தமிழில் வெற்றி பெற்ற படங்களில் இரண்டாம் பாகங்களை உருவாக்க திரையுலகினர் ஆர்வம் காட்டுகின்றனர். ஏற்கனவே எந்திரன், சந்திரமுகி, விஸ்வரூபம், பில்லா, சாமி, சண்டக்கோழி, கலகலப்பு உள்ளிட்ட பல படங்களில் இரண்டாம் பாகங்கள் வந்துள்ளனர். இந்த நிலையில் கஜினி படத்தில் இரண்டாம் பாகமும் உருவாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கஜினி படம் ஏ.ஆர்.முருகதாஸ் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தில் வெளியாகி வசூல் சாதனையை நிகழ்த்தியது. இதில் சூர்யா, நயன்தாரா, அசின், பிரதீப் ராவத், ரியாஸ்கான் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இந்த படம் அமீர்கான் நடிக்க ஹிந்தியிலும் ரீமேக் செய்யப்பட்டுள்ளது. தற்போது நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற ஏ.ஆர்.முருகதாஸ் கஜினி இரண்டாம் பாகம் வருமா என்ற கேள்விக்கு பதிலளித்து கூறும்போது, கஜினி இரண்டாம் பாகம் பற்றி எனக்கு சில யோசனைகள் உள்ளன. தெலுங்கு தயாரிப்பாளர் அல்லு அரவிந்த் கஜினி இரண்டாம் பாகத்தை உருவாக்க தீவிரமாக இருக்கிறார். சரியான நேரத்தில் இரண்டாம் பாகத்தை எடுப்பதை குறித்து இது குறித்து பேச்சுவார்த்தை நடக்கிறது என்றார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Media three சிக்ஸ்டியை like and subscribe பண்ணிக்கோங்க.